அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சபா ரொம்ப டயர்டா இருக்கு, எங்ககிட்டயே படுப்போம்.
யாரு நம்மள கூப்பிட்டது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சத்தம் கேட்டுச்சு. வெளியில வந்து பார்த்தா யாரையும் காணா.
அடியே கீழே பாருடி.
ஏ ராணியக்கா, என்ன எங்க வீட்டு வாசம் முன்னாடி படுத்து கிடக்க?
ஆமாண்டி, காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வேலை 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 விளையாட்டேன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். செத்த உட்கார முடியலடி. உட்கார்ந்திருந்தாலே என் மாமியாரும் நாத்தனாரும் எதையாச்சும் வேலை சொல்லிருதுக. அதே உங்க வீட்டுக்கு வந்தேன், வந்தா கொஞ்ச நேரம் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கலாம் பாரு. நிக்க முடியலடி, படபட படன்னு வந்துருச்சு. அதான் எங்ககிட்டயே படுத்துட்டேன்.
ஏ ராணியக்கா, உள்ளக்க வேணா வாக்கா, உள்ளக்க வந்து படு.
இருக்கட்டும்டி சின்ன பொண்ணு, வெளியில படுத்த அந்த மரத்து காத்து ஜிலு ஜிலுன்னு வருது பாரு.
ஏ ராணியக்கா, இன்னுமா உன் நாத்தனாரு ஊருக்கு போகாம இருக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, என் நாத்தனாரு ஊருக்கு வந்தே ரெண்டு மூணு மாசம் ஆக போகுது. அவளை பார்த்தா ஊருக்கு போற மாதிரி தெரியல சின்ன பொண்ணு, இந்த ஊர்லயே செட்டில் ஆக போற மாதிரியே தெரியுது. வீட்டுல செத்த நிம்மதியா இருக்கவே முடியல சின்ன பொண்ணு. உட்கார்ந்தாலே அந்த வேலையை பாருங்க இந்த வேலையை பாருங்கன்னு சொல்லி கடுப்பேத்துதுக.
ஏ ராணியக்கா, உங்க நாத்தனாரு விஜயா ரொம்ப இம்சப்படுத்துதோ?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நானும் போனா போது போனா போதுன்னு விட்டா ரொம்ப கடந்து ஆடுறா. எல்லா வேலையும் முடிச்சிட்டு அப்பத்தே போய் ரூமுக்குள்ள படுக்க போவேன் சின்ன பொண்ணு. அப்பத்தே அண்ணி அதை செஞ்சுட்டாங்க, அண்ணி இதை செஞ்சுட்டாங்க, அண்ணி அதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இம்சப்படுத்துறா. எந்த நேரம் பார்த்தாலும் செல்ல தேய்ச்ச மீனிக்கிட்டே இருக்கா. அந்த சொல்லுல யூடியூப்னு ஒண்ணு வருதாம்ல, அதுல திங்கிற ஐட்டத்தையா ஒவ்வொன்னா பார்த்து அண்ணி மீன் குழம்பு வச்சுட்டாங்க அண்ணி, நெத்திலி மீன் குழம்பு வச்சுட்டாங்க அண்ணி, நண்டு வறுவல் பண்ணிட்டாங்க அண்ணி, இங்க பாருங்க யூடியூப்ல இந்த மாதிரி வந்திருக்கு செஞ்சுட்டாங்க அண்ணின்னு சொல்லி என்னை அதிகாரம் பண்ணிக்கிட்டு கிடக்கா. என் மாமியாரும் அதுக்கு தகுந்தாப்புல என் மாவ ஆசைப்படுறா செஞ்சு குடுடி அப்படின்னு சொல்லி அதிகாரம் பண்ணிக்கிட்டு கிடக்கு. என் நாத்தனாரு ஊர்ல இருந்து வந்து ஒரு மாசம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஊருக்கு போவான்னு பார்த்தா இங்கேயே செட்டில் ஆகுற மாதிரில இருக்கா. இருந்துகிட்டு என்னைய போட்டு இம்சப்படுத்துறாளே. காலையில எந்திரிச்ச உடனே பெட் காஃபி, எட்டு மணிக்கு டிப்பனு, பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு, அப்புறம் மூணு நாலு மணிக்கு டீயும் ஸ்நாக்ஸும், எட்டு மணிக்கு டிஃபனு, நல்லா தின்னுட்டு என்ஜாயா இருக்காக. நான் தான் வடிச்சு வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கேன். வயல் வேலை, வீட்டு வேலை, எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்ல. என் மாமியாரும் நாத்தனாரும் நல்லா சொகுசா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் இப்படி பண்ணுது உங்க நாத்தனாரு? கூட மாட வேலை செஞ்சாத்தான் என்னவா?
வேலை செஞ்சா கைய வலிக்கும்ல. என் நாத்தனாரும் எப்பயாவது ஒரு தாட்டி அண்ணி காய்கறி வெட்டி தரவா அப்படின்னா வந்து கேப்பா. என் மாமியாருக்கு உடனே மூக்குல வேர்த்துரும். ஓடியாந்து நீ என்ன காய்கறி நறுக்கி கொடுக்கவா வந்த, வேலை செய்யவா வந்த, நீ ரெஸ்ட் எடுக்கணும் தானே வந்திருக்க, வந்து ரெஸ்ட் மட்டும் எடு, எல்லாம் அவ பாப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட முடியும்.
நானும் மனுஷிதான சின்ன பொண்ணு, எனக்கும் உடம்பு சரியில்லாம போகும். தினமும் மட்டனு சிக்கனு மீனுன்னு வைக்க முடியுமா? எனக்கு இன்னைக்கு நின்று கூட வேலை பார்க்க முடியல, பட பட படன்னு வந்துருச்சு. அதே சிம்பிளா சோறாக்கி ரசம் வச்சு துவையல் வச்சுட்டு ஓடியாந்துட்டேன். இல்லைன்னா வீட்டுல இருந்த என்னை கிளியா கிளிக்கு என் மாமியாரு.
ஐயையோ, உங்க மாமியாருக்கு ரசம்னா விஷம் மாதிரில இருக்கும். எல்லார்ட்டையும் போய் சொல்லுமே, என் மருமக ரசம் வச்சுட்டா ரசம் வச்சுட்டான்னு.
நானும் இன்னைக்கு எங்க வீட்டுல பெரிய சண்டை தான் வரப்போகுதுன்னு ஒளிஞ்சு நின்று பார்த்தா ஆத்தாளும் மகளும் சோத்த போட்டு ரசத்தை ஊத்தி அப்படியே பாயாசம் கணக்கிட்ட குடிச்சுக்கிட்டு இருக்காங்கடி சின்ன பொண்ணு.
என்ன ராணி அக்கா சொல்ற? உன் மாமியாருக்கு ரசம்னாலே பிடிக்காதுன்னு சொல்லுவ, ஆனா நீ இப்ப என்னமோ பாயாசம் கிட்ட குடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்ற.
அட போடி சின்ன பொண்ணு, ரசம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு செம்பு செம்பா ஊத்தி குடிச்சுக்கிட்டு இருக்காங்கடி.
அட கடவுளே!
ஆமாண்டி சின்ன பொண்ணு, எல்லாம் என் தலை எழுத்து. ரசம் குடிச்சது செமிச்சிருச்சுன்னா அடுத்தாப்புல வேற ஏதாவது செஞ்சு கேட்பாங்க. அதையும் தப்பிச்சே பொழைச்சேன்னு உங்க வீட்டுக்கு ஓடியாந்துட்டேன். நான் இப்ப உங்க வீட்டுக்கு வந்துட்டேனா என் மாமியார்கிட்ட புரணி பேசுறதுக்கு நாலஞ்சு கிழடிக எங்க வீட்டுக்கு வரும். வந்த உடனே உன் மருமக எங்கடின்னு கேட்கும். உடனே என் மாமியாரு என் மருமக எங்க வீடு தங்குறா, ஒவ்வொரு வீட்லயும் உட்காந்து புரணுதே பேசுவான்னு என்னை இம்புட்டு சொல்ல முடி.
அட ராமா, நீ போய் வீடு வீடா பொறணி பேசுவியா? என்ன இப்படி உங்க மாமியார் பேசுது? என்னைக்கோ ஒரு நாள் தான் எங்க வீட்டுக்கு வந்து நீ என்னமோ உட்காந்து பேசுவ, அதுவும் கொஞ்ச நேரம் தான் உட்காருவ, அப்புறம் எங்க வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்குன்னு சொல்லிட்டு நீனே ஓடிருவ. இப்படி பேசுதே உன் மாமியாரு.
நாத்தனாரும் சாட மாடைய என்னை கிழிக்குதுடி. அண்ணி வீடே தங்க மாட்டீங்களா அண்ணி, எப்ப பார்த்தாலும் பொறணி பொறணியாவே பேசுறீங்களே, அப்படி என்னத்ததான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நக்கலா சிரிக்கிறாடி.
ராணி அக்கா, நீ எதுக்கு வருத்தப்படுற? மாமியாரா இருந்தாலும் சரி நாத்தனாரா இருந்தாலும் சரி நம்மளை போட்டு இம்சப்படுத்துறதானே அதுகளுக்கு வேலை. என் வீட்லயும் தான் என் மாமியாரும் நாத்தனாரும் என்னைய படாத பாடு படுத்துதுங்க. நான் என்ன உன்னைய மாதிரி மூசு மூசுன்னு அழுதுகிட்டா கிடக்கேன்? நான்லாம் தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, நீ தைரியமான பொம்பளடி, நீ எதையும் தாங்கிக்குவ. நான் பிஞ்சு உள்ளம் கொண்டவடி, என்னால தாங்கிக் கொள்ள முடியாது பாரு. அடி சின்ன பொண்ணு, மூச்சு விடாம இப்ப பேசுனது எனக்கு பட பட படன்னு வருதுடி. எங்க வீட்ல இருந்து ஓடியாந்தேன் பாரு, ஒண்ணும் சாப்பிடல. உங்க வீட்ல என்ன சாப்பாடு செஞ்ச?
அக்கா ராணி அக்கா, என்னக்கா நீ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தது போக உனக்கே பசிக்குதா? எங்க வீட்டுல நான் வெஜிடபிள் பிரியாணி தானக்கா செஞ்சேன்.
அடி எனக்கு கொஞ்சோண்டு எடுத்துட்டு வாடி, பட பட படன்னு வருது, மயக்கமா வருதுடி.
அக்கா செத்து இருக்கா, இந்த போய் எடுத்துட்டு வரேன்.
ஏய் ராணியக்கா, ராணியக்கா நீ இங்கதான் இருக்கியா? என்னடி வசந்தி, ஏன் இப்படி அறக்க பறக்க ஓடியார, என்ன விஷயம்டி? எக்கா எக்கா என்னக்கா இங்க வந்து நீ உட்கார்ந்திருக்க? நீ எதுவும் வீடு ஈடு காலி பண்ண போறீங்களா? ஊரு ஈருக்கு போறீங்களா? என்னடி சொல்ற? நாங்க எதுக்குடி வீடு காலி பண்ணி போகணும்? நாங்க எங்கேயும் போகலடி, இங்கவே இருக்கோம். அப்ப அப்ப உங்க வீட்டுக்கிட்ட பெரிய வண்டியா நிக்குதுக்கா, அந்த வண்டி நிறைய உங்க மாமியாரும் நாத்தனாரும் பொருட்களை ஏத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன வசந்தி சொல்ற, பொருட்களை ஏத்திக்கிட்டு இருக்காங்களா?
ஏன் ராணி அக்கா அதிர்ச்சி ஆகுற? உன் நாத்தனார் எதுவும் ஊருக்கு போறதா இருக்கும், அதனாலதான் வண்டி நிறைய பொருட்கள் எல்லாம் ஏத்திக்கிட்டு இருக்காங்க.
அட போடி சின்ன பொண்ணு, என் நாத்தனாரு ஊர்ல இருந்து வரும்போது ரெண்டு கட்டப்பை தானே எடுத்துட்டு வந்தா. அப்ப எதுக்குக்கா உங்க வீட்டுக்கிட்ட பெரிய வண்டியா நிக்குது, அதுல பொருட்களா ஏத்திக்கிட்டு இருக்காங்க உங்க மாமியாரு நாத்தனாரு? என்னன்னு தெரியலையேடி.
எக்கா இப்படியே மச மசன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காம போய் என்ன ஏதுன்னு போய் பாருக்கா.
பாத்தியாடி சின்ன பொண்ணு, செத்த வந்து உன் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல. நான் இங்கிட்டு வந்தோடனே வீட்டையே காலி பண்ணிட்டு எங்கேயும் வெளிநாடு போறாங்க போல இருக்கு. அம்மாடி விஜயா, சீக்கிரமா இந்த பொருளெல்லாம் ஏத்திக்கிட்டு சீக்கிரமா போமா, உன் அண்ணிக்காரி வந்துட போறா. அம்மா, அண்ணி பக்கத்து வீட்டுல போய் பேச போயிருக்காம்மா, இப்பெல்லாம் வர மாட்டாங்கம்மா. இருந்தாலும் உன் அண்ணிக்காரிக்கு மூக்கு வெட்ட மாதிரி வந்தாலும் வந்துருவா. உன் கை செலவுக்கு காசு இல்லைன்னு சொல்லவுமே அங்கிட்டு இங்கிட்டு உள்ள பாத்திரத்தெல்லாம் அள்ளி போட்டு வச்சிருக்கேன். நேரா பாத்திர கடைக்கு போய் இந்த பொருளெல்லாம் வித்துட்டு காசை வச்சுக்கமா. ஆ சரிம்மா சரிம்மா. எங்கம்மா சில்வர் பாத்திரத்தையா அள்ளி போட்டு வச்சிருக்க? ஒரு பித்தால வெள்ளி அள்ளி போட்டாதானே காசு நல்லா ரொம்ப அடிக்கலாம். உன் அன்னிக்காரி பித்தாலையும் வெள்ளியும் எங்க மறைச்சு வச்சிருக்கான்னு தெரியலடி. இன்னொரு நாள் கண்டுபிடிப்போம், இப்போதைக்கு கிளம்பு. என்ன ராணி அக்கா, வீட்டுல உள்ள பாத்திரத்தை பூரா உன் நாத்தனார்காரி ஏத்திக்கிட்டு இருக்கு. எத்தே, இங்க என்ன நடக்குது? அது வந்து அது அண்ணி, அது வந்து வீட்டை சுத்தம் பண்ணணும் அண்ணி. அங்கிட்டு இங்கிட்டுமா கொள்ளைக்கில நிறைய பாத்திரமா கிடந்துச்சு, அத பூரா எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம்னு இந்த வண்டியை வர சொல்லி ஏத்திக்கிட்டு இருக்கேன் அண்ணி. அடி சக்க நானா, யாரு விட்டு பாத்திரத்தை யாரு தூக்கிட்டு போறது? இந்த பாத்திரம் பண்டம்லாம் எங்க அம்மா வீட்ல இருந்து எனக்கு வாங்கி கொடுத்தது. கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது இந்த பொருளெல்லாம் நான் கொண்டு வந்தேன். நோகாம நீ தூக்கிட்டு போலான்னு பாக்குறியா? என்ன நீ இப்படி பேசுறீங்க? நீங்க எங்க அண்ணனை தானே கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அப்ப எனக்கு இந்த பொருள் எல்லாம் உரிமை இல்லையா? உரிமை அம்மல உரிமை. உங்க அம்மாவும் உங்க அண்ணனும் வாங்கி வச்ச பொருளை தூக்கிட்டு போ. நான் என்னத்தை கேட்க போறேன்? இது எங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்த பொருள், தொடக்கூடாது. ஒரு டம்ளர் கூட நீ எடுத்துட்டு போக கூடாது, கூடாது, கூடாது. அட நிறுத்தடி, நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா ரொம்ப தான் பேசுற. உன் ஆத்தாக்காரி வீட்ல இருந்து அப்படியே தங்கமும் வெள்ளியுமா அள்ளிட்டு வந்த பாரு, அதை என் மகன் எடுத்துட்டு போறா. நாலஞ்சு ஓட்ட சட்டி, அஞ்சாறு இத்து போன சட்டியை கொண்டு வந்துட்டு இந்த பில்டப் பண்ற. ஓட்ட சட்டியோ இல்ல இத்து போன சட்டியோ அது ஏன் பிரச்சனை, உங்களுக்கு என்ன? அதுல இருந்து ஒரு பொருளை கூட நீங்க எடுக்க கூடாது, எடுத்தா அவ்வளவுதான். ஏமா விஜயா, ஏன் இப்படி பண்ற? வீட்டுல உள்ள பாத்திரத்தெல்லாம் இப்படி தூக்கிட்டு போகலாமா? அப்புறம் எப்படி புணங்குறது?
இந்த விஜய் அக்கா இப்படி அழுப்பமா இருக்கும்னு எனக்கு தெரியாம போச்சே, இப்படி பண்ணுது.
அடியக்கலா வாய மூடுங்கடி, இது எங்க குடும்ப பிரச்சனை, வேடிக்கை மட்டும் பாருங்க போதும். தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. அம்பிடுத்தேன். ஏன் அவளுக பேசக்கூடாது? எனக்காக அவளுகதே பேசுவாளுக. கொஞ்சம் ஏமாளியா இருந்தா போதுமே, அப்படியே தலையில மிளகா அரைச்சிருது.
என்ன என்ன வீட்டுக்கிட்ட ஏன் இவ்வளவு கூட்டமா நிக்குது? ராணி, என்ன வண்டிலாம் வந்து நிக்குது, என்ன விஷயம்?
வாங்கங்க வாங்க, உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ, அண்ணன் வேற வந்துட்டாங்களே.
என்ன ராணி, ஏன் இவ்வளவு கோவமா இருக்க?
மருமகக்காரி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆக்ஷனை போட்டுருவோம், இல்லைன்னா நம்மள மாட்டி விட்டு போடுவா. அடே பாண்டி, உன் பொண்டாட்டிய பாருடா, வெளியில வச்சு எங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க உன் பொண்டாட்டி.
என்னம்மா என்னாச்சு?
இங்க பாருடா பாண்டி, வீட்டுக்குள்ள இத்து பிடிச்ச பாத்திரமும் உடைஞ்ச பாத்திரமும் அங்கிட்டு இங்கிட்டு கிடந்துச்சு. அதெல்லாம் பொறுக்கி இந்த வண்டியில போட்டு உன் தங்கச்சிய பாத்திர கடையில போட்டுட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்டா. உன் பொண்டாட்டி வந்து தங்கு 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 தங்குன்னு ஆடிக்கிட்டு கிடக்காடா, என் பொருளை எதுக்கு தூக்கிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு.
என்ன ராணி, உடஞ்சு போன பாத்திரத்தை தானே எடுத்து பாத்திர கடையில போட போறாங்க?
ஏங்க கண்ணை திறந்து அந்த வண்டிய பாருங்கங்க, உடைஞ்ச பாத்திரமா கிடக்கு, நல்ல புத்தம்புது பாத்திரங்க, எனக்கு சீரா கொடுத்தது. ஏன் பொருளை தொடுறதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம்? உடைஞ்சு போனதோ நொறுங்கி போனதோ நான் எடுத்து பாத்திர கடையில போட்டுக்குவேன், இவங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை?
ஏமா உங்களுக்கு தேவையில்லாத வேலை, அவ விட்டு பொருளை எதுக்கு நீங்க எல்லாம் தொடுறீங்க? அவ கிழிச்சுக்கிட்டு கிடக்க பாருங்க.
ஏங்க உங்க அம்மா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து கேட்டதுக்கு விஜயா சொன்னா நான் இந்த பாத்திரத்தெல்லாம் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்னு சொன்னா. இப்ப என்னன்னா அத்தை பாத்திர கடையில கொண்டு போய் போடுறதுக்காக எடுத்துட்டு போறேன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மைன்னு தெரியலையே. ஏன்னு இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? ராணி அக்கா கொண்டு வந்த சீர்வரிசையை இப்படி தென்னால தூக்கிட்டு போனா கோவம் வராது?
எம்மா ஒழுங்கா வீட்டுல இருக்க முடியலையா? தேவையில்லாத வேலையெல்லாம் ஏம்மா பாக்குற?
பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என்ன கிளியா கிழிக்கிறா. நான் இனிமே இந்த வீட்ல இருக்க மாட்டேன், நான் விஜயா வீட்டுக்கே போறேன். இந்த அம்மா என்ன ஏதோ ஒரு புது கதையை போடுது, நம்மள அதுலயே தொடருவோம். ஆமாண்ணே, இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன். நானும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கே கிளம்புறோம். நல்லபடியா கிளம்பி போங்க தாயே, போங்க. அதான் வண்டி புடிச்சு வச்சிருக்கீல்ல, அதுலயே போங்க. என்ன என் மகன் பாண்டி வாயே திறக்க மாட்டான்? ஐயா பாண்டி, நீ சந்தோஷமா இருயா, நான் போயிட்டு வாரேன்.
உங்களுக்கு விஜயா வீட்டுக்கு போகணும் தான் ஆசைன்னா நீங்க போயிட்டு வாங்கம்மா, நான் ஒண்ணும் தடுக்கல.
நம்ம ஒரு பிளான் போட்டா என் மகன் வேற பிளான் போட்டுக்கிட்டே இருக்கானே. எத்தே, இந்த வண்டி ரொம்ப நேரமா நிக்குது, இந்த வண்டியிலேயே ஏறி போங்க. என் பொருளெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். ஐயா பாண்டி.
ஆ ஆ போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்கம்மா.